அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு மட்டக்களப்பு முறையில் நல்ல ஹெல்த்தியான பீன்ஸ் சுண்டலும் கேரட் உருளைக்கிழங்கு குழம்பு தான் செய்ய போகிறேன். இந்த ரெண்டு கறியையும் நம்ம வெள்ளை சோறோட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த கறிகளுடன் முருமிளகாயும் பப்படம் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். எப்போதும் ஒரே மாதிரி செய்யாமல் இப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உங்களோட வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படின்னு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உருளைக்கிழங்கும் கேரட்டும் தான் இப்போ குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து அடுப்பில் சட்டியை வச்சுட்டு அது கொஞ்சம் சூடாகி வர நேரம் கொஞ்சம் கோகோனட் ஆயில் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு அது கொஞ்சம் சூடாகினதுக்கு பிறகு கடுகும் சீரகம் சேர்த்து பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதங்க விடுங்க. வதங்கக்குள்ள கொஞ்சம் உப்பு சேருங்க. நான் உப்பு சே சேர்க்கிறத போ காட்ட மறந்துட்டேன் வீடியோவில். அதனால உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதங்க விடுங்க. நல்லா வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறி வரணும். இப்படி இந்த கண்ணாடி பருவத்துக்கு வரணும். வந்ததுக்கு பிறகு நாம கட் பண்ணி வச்சுக்கிற உருளைக்கிழங்கையும் சேர்த்து கரட்டையும் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த ஆயிலே நல்லா வதங்க விடணும். வதங்கினா தான் அந்த கறி நல்லா இருக்கும். பாருங்க, இந்த அளவு தான் நான் கரெக்ட் உருளைக்கிழங்கும் கட் பண்ணியிருக்கிறேன். அடுப்பை கொஞ்சம் ஒரு மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொள்ளுங்க. அப்போ நம்ம சில்வர் சட்டி தான் நான் சமைக்கிறேன். கொஞ்சம் அடி பிடிக்க பார்க்கும். அதனால கொஞ்சம் கவனமாக அடி பிடிக்காம கிண்டிக்கொண்டே இருங்க. அப்படி ரெண்டு மூணு நிமிஷம் ஆனதுக்கு பிறகு நல்லா வதங்கினதுக்கு பிறகு எல்லாம் தக்காளி பழம் சேர்த்துருக்கிறேன். தக்காளி பழத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் தக்காளி பழமும் வதங்கும் வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் திரும்பவும் வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கு பிறகு நான் வீட்டில் செய்த மிளகாய் தூள் அதையும் தனியாக வறுத்து எடுத்த நான் அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கரை நேரத்துக்கு இதை வதக்க தேவையில்லை. ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். ஏன்னா நம்ம எல்லாம் வதங்கிட்டுது. மிளகாய் தூள் நம்ம தனியாக வறுத்தெடுத்து போட்டிருக்கிறோம். அதனால நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டு கொள்ளுங்க. ஏன்னா நம்ம சில்வர் சட்டின்ற வடிவம் சில்வர் சட்டியில் நீங்கள் சமைக்கிறதா இருந்தால் கவனமாக மிளகாய்த்தூள் போட்டதுக்கு பிறகு கவனமாக அடி பிடிக்க பார்க்கும். கவனமாக மிக்ஸ் பண்ணி கொண்டு இருக்கணும். அப்படி அடி பிடிச்சிருன்னு சொன்னால் கறி வந்து அந்த பத்தின வாடை அடிக்கும். இப்போ தண்ணியை தேவையான அளவு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு பாருங்க எப்படி இருக்கு, அளவா இருக்குன்னு. இப்போ எனக்கு நான் உப்பு கொஞ்சம் தான் போட்டேன் வெங்காயம் வதக்குறதுக்கு. அதில் சேர்த்து உப்பும் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு மூன்று நாலு நிமிஷம் அவிய விடுங்க. உருளைக்கிழங்கு ஒரு முக்காவாசி பருவத்துக்கு அவிஞ்சு வரணும்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உருளைக்கிழங்கு அவிஞ்சுதாண்டு பாருங்க, பார்க்கணும் நாம. என்ன சொன்னால் உருளைக்கிழங்கு கொஞ்சம் அவிஞ்சதுக்கு பிறகு தான் புளி விடணும். கட் பண்ணி பார்த்தீங்கன்றாலே தெரியும் முக்கால்வாசி பருவம் அவிஞ்சிட்டு. இந்த நேரம் நம்ம புளி விடலாம். நம்ம அரை அவியாமல் விட்டோம்னா கிழங்கு வந்து அவியாது. நான் எப்போ ஒரு முக்கால்வாசி பருவம் அவிஞ்சதுக்கு பிறகு தான் புளி விடுறது. இப்போ புளி விட்டதுக்கு அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஆனால் அந்த உருளைக்கிழங்கு கூலாக அவிஞ்சு என்று சொன்னால் கறி நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு அவிஞ்சா போதும். இப்போ வந்து அதோட சேர்த்து பாலும் விடுங்க, தேங்காய் பால். தேங்காய் பாலையும் விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு உப்பு புளியையும் பார்த்துக்கொள்ளுங்க. எல்லாம் சரியா இருந்ததுன்னா இப்போ மூடி போட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் திரும்ப கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதிச்சு வந்துட்டுது. இப்போ வந்து நம்ம அடுப்பு பண்ணுற நேரத்துக்கு வந்துட்டோம். இதோட சேர்த்து நான் வெந்தயமும் சீரகமும் வறுத்து வச்சிருக்கிறேன். அதுவும் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டோம்னா கறி ரெடி ஆயிரும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவி வேணுமெண்டா கூட கொஞ்சம் தண்ணியை விட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து பிரட்டல் கறி மாதிரி தான் இது செய்கிறது. இப்போ இந்த குழம்பு மரக்கறி குழம்பு அநேகமாக நான் வந்து பிரட்டல் கறி மாதிரி தான் செய்கிறது. அப்போ நமக்கு சோறோடு சாப்பிடக்குள்ள சூப்பராக இருக்கும். இல்லைங்க தண்ணி மாதிரி சாப்பிடணும்னா நீங்கள் தண்ணி மாதிரி வச்சு எடுக்கலாம். இப்போ நல்ல ருசியான குழம்பு ரெடி ஆயிட்டுது. இப்போ வந்து பீன்ஸ் சுண்டல் எப்படி செய்யறது பார்ப்போம். அதுக்கு வந்து பீன்ஸ் எடுத்துருக்கிறேன். நல்ல மெல்லிய பீன்ஸ், நல்ல பிஞ்சி பீன்ஸ் தான் எடுத்துருக்கிறேன். நம்ம பைத்தங்காய் எப்படி அரிஞ்சு சுண்டுறோமோ நம்ம ஊரில் அதே மாதிரி தான் அப்படியே சுண்டணும். நல்லா நான் க்ளீன் பண்ணி கழுவி தண்ணியை வடித்து எடுத்து வச்சிருக்கிறேன். அதை வந்து சின்ன சின்னதாக அரிஞ்சு எடுத்துருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் அரிஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. புதுசாக பார்க்குற ஆட்களாக இருந்தால் யோசிப்பீங்க என்ன சுண்டல்ன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி. சில எங்களோட ஊரில் சுண்டல்ன்னு சொல்கிறது, சில இடங்கள்ல வரையன்னு சொல்லுவாங்க, சில இடங்கள்ல பொரியல் என்று சொல்லுவாங்க. அப்போ அதை நான் எங்களோட ஊரில் சொல்கிற முறையை தான் நான் சுண்டல் என்று சொல்கிறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இந்த பைத்தங்காயோ இந்த பீன்ஸையோ செய்வீங்க. இப்போ நான் செய்கிற மாதிரி நீங்களும் செய்து பாருங்க. பரிஞ்சு எடுத்துட்டேன். மண் சட்டிலாம் செய்ய போகிறேன். அதுக்கு அந்த அரிஞ்செடுத்த பீன்ஸை மண் சட்டியில் சேர்த்துட்டு அதோட பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், கொஞ்சம் கறிவேப்பிலை, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு கொஞ்சம் தண்ணி. தண்ணியை கொஞ்சம் அவிகிற அளவுக்கு விடுங்க. கணக்கு விட்டிங்கன்னா கூலாக போயிடும் அவிஞ்சி. தண்ணியை சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோவுக்கும் இதுக்கு இடையில அவிய விடுங்க. அதுக்கிடையில ஒரு கா எடுத்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு இடையில மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம எல்லாம் போட்டு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணாம அடுப்பில் வச்சது நீங்கள் மிக்ஸ் பண்ணி வைக்கிறனாலும் வைக்கலாம். நான் அதை மிக்ஸ் பண்ணி திரும்ப மூடி திரும்ப அவிய வச்சு எடுத்துனா இப்போ பாருங்க தண்ணியெல்லாம் வத்திட்டுது. இந்த நேரம் நம்ம கொஞ்சம் நைச்சு நைச்சு விட்டு சுடுறோம். இப்போ நல்லா இருக்கும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எடுத்து பாருங்க அவிச்சிட்டாண்டு. இந்த அளவுக்கு அவிஞ்சிருந்தா போதும். எப்பவும் நம்ம மரக்கறிகள் செய்யும் போது கூட அவிய விடக்கூடாது, கூழாகிற மாதிரி இருக்கக்கூடாது, சத்தெல்லாம் போயிடும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. இப்போ அவிஞ்சதுக்கு பிறகு தேங்காய் பூவை சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு திரும்ப மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் தேங்காய் பூவை அவிய விடுங்க. அவிய விட்டுட்டு திரும்பவும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இது சிரட்டை நம்ம ஊரில் செய்கிறது சுண்டல். மண் சட்டியில் செய்து அவ்வளோ சுண்டலும் மண் சட்டியில் செய்யுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வறண்டு வரும் சுண்டல். அப்போ சாப்பிடும்போது சோறோட சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் வந்து இந்த அவிகிற நேரத்தில் ஒரு தாளிப்பு ஒன்று செய்தேன்னா நம்ம நம்மளோட ஊரில் உள்ள ஆட்களுக்கு தெரியும், நம்ம எல்லாருக்கும் தெரியும். கொஞ்சம் சின்ன சட்டியில் வந்து ஆயில், கோகோனட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து கடுகு சீரகத்தை பொரிய விட்டு காஞ்சி வச்சுக்காயம் போட்டு சின்ன வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிய விடணும். வெங்காயம் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். அதையும் சேர்த்துக்க சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டு தேசப்புளி கொஞ்சம், கணக்கு தேசப்புளி விடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் விடணும். கணக்கு அப்படின்னா கடுகு எடுக்கும். கொஞ்சம் விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ சுண்டல் நமக்கு ரெடி ஆயிட்டுது. இந்த ருசியான சுண்டல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த ருசியான குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக சமைக்கிற ஆட்களாக இருந்தால் அந்த கறியை ட்ரை பண்ணி பாருங்க. தெரிஞ்ச ஆட்களுக்கு தெரியும் இந்த கறி எப்படி இருக்குமென்று. தெரியாத ஆட்கள் இது ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. சின்ன ஆட்களுக்கு செய்து கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.